ஒரு பெரிய பசுமையான மரத்தில் ஒரு காக்கா தம்பதி அமைதியாக வாழ்ந்து வந்தது. ஒவ்வொரு வருடமும் அவர்களுக்கு அழகான குஞ்சுகள் பொரிந்தன. ஆனால் அந்த மரத்தின் வேரில் ஒரு கொடிய கருநாகம் வசித்தது. அந்த பாம்பு ஒவ்வொரு முறையும் குஞ்சுகளை விழுங்கிவிடும். வருடா வருடம் இப்படியே நடந்தது. காக்கா தம்பதியின் இதயம் கலங்கியது.
ஒரு வருடம் மீண்டும் குஞ்சுகள் பொரிந்தன. ஆண் காகம் மனைவியிடம் சொன்னது, இந்த முறையாவது நம்ம குஞ்சுகளை காப்பாத்தணும், இல்லனா எல்லாம் போயிடும். பெண் காகம் புத்திசாலித்தனமாக சிரித்து சொன்னது, நாம பலத்தால் ஜெயிக்க முடியாது, ஆனா புத்தியால் ஜெயிக்கலாம்.
அப்போது அருகில் ஒரு அழகான ராஜகுமாரி குளிக்க வந்தாள். அவள் தன் தங்க நகைகளை கரையில் வைத்துவிட்டு குளித்தாள். காகம் தம்பதி உடனே ஒரு தந்திரம் செய்தது. காகம் தம்பதி ஒரு பளபளப்பான முத்து மாலையை கவ்வி பாம்பு வசிக்கும் குழியின் நேரடியாக போய் வீசியது. பிறகு உரக்க கத்தியது, கொள்ளை, கொள்ளை, நகை திருட்டு! ராஜகுமாரியின் காவலர்கள் ஓடி வந்தார்கள். நகை எங்கே என்று தேடினார்கள். காகம் மீண்டும் கத்த அவர்கள் பாம்பு குழியை நோக்கி வந்தார்கள். அங்கே பளிச்சென்று நகை கிடந்தது. காவலர்கள் கோபத்தில் இந்த பாம்புதான் திருடியிருக்கு என்று நினைத்து கூடாரங்களால் அடித்து பாம்பை கொன்றுவிட்டார்கள்.
பாம்பு இறந்த பிறகு காக்கா தம்பதி தங்கள் குஞ்சுகளை பத்திரமாக வளர்த்தது. இனி யாரும் அவர்களை தொந்தரவு செய்ய முடியவில்லை. நீதி: பலம் இல்லாவிட்டாலும் புத்தியால் எதிரியை வெல்ல முடியும். தந்திரமே உண்மையான வெற்றிக்கு வழி செய்யும். ஓகே நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.